ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினேழு. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பது. விஸ்வாய விஸ்வபவனஸ்திதி சம்யமாய ஸ்வைரம் கிரகீத புருஷக்தி குணாய பூம்னே ஸ்வஸ்தாய சஸ்வத் உபபிரம்ஹித பூர்ணபோத வியாபாதிதாத்ம தமசே ஹரையே நமஸ்தே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். விஸ்வாய உண்மையாகவே முழு பிரபஞ்சமாக இருப்பவரான பரமபுருஷ பகவானுக்கு, விஸ்வ பிரபஞ்சத்தின், பவன படைத்தல், ஸ்திதி காத்தல், சம்யமாய மற்றும் அழித்தல், ஸ்வைரம் பூரண சுதந்திரமுள்ள, கிரகீத கையிலெடுத்து, புரு முற்றிலும், சக்தி குணாய ஜட இயற்கையின் முக்குணங்களை ஆளும், பூம்னே பரம மகத்துவம் வாய்ந்தவர், ஸ்வஸ்தாய எப்போதும் தமது சுயரூபத்திலேயே இருப்பவர், சஸ்வத் நித்தியமாக, உபபிரம்ஹித அடைந்தவர், பூர்ண பூர்ணமான, போத ஞானம், வியாபாதித முற்றிலும் அளிக்கப்படுகிறது, ஆத்ம தமசே பெருமானாகிய உமது மாயசக்தி, ஹரையே பரமபுருஷருக்கு, நமக தே எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, நீரே எங்கும் பரவியுள்ள விஸ்வரூபமாவீர். இந்த பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழிப்பதற்கு பூரண சுதந்திரம் உள்ளவரும் நீரே. உமது அறிவு பிழைப்படாததும் எப்போதும் எந்த சூழ்நிலைக்கும் பொருந்துவதாகவும் இருக்கிறது. இதனால் உமது சக்தியை நீர் பௌதீகத்தில் ஈடுபடுத்திய போதிலும் நீர் எப்போதும் உமது ஆதி வடிவத்திலேயே இருக்கிறீர். அந்த நிலையிலிருந்து நீர் தாழ்வதில்லை. நீர் மாயையால் ஒருபோதும் குழப்பமடைவதில்லை. பெருமானே, எனது பணிவான வணக்கங்களை உமக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் ஆதிலீலையில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. சித்தாந்த பலியா சித்தே நா கர அலச இஹாக இதே கிருஷ்ணே லாகே சு சுதிருட மானச. முழு கிருஷ்ண உணர்வு உடையவராக மாற முயற்சி செய்யும் எவரும் பகவானின் பெருமைகளை புரிந்து கொள்ள சாத்தியமாகும் அளவுக்கு அறிந்திருக்க வேண்டும். இங்கு அதித்தி அந்த பெருமைகளை குறிப்பால் உணர்த்துகிறாள். பிரபஞ்சம் என்பது இறைவனது பகிரங்க அல்லது புறசக்தியை தவிர வேறொன்றுமில்லை. இது பகவத்கீதையில் ஒன்பது புள்ளி நாலில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மயா ததம் இதம் சர்வம் பிரபஞ்சமெங்கும் பரவியுள்ள சூரிய ஒளியும் வெப்பமும் சூரியனின் விரிவாக்கமாக உள்ளது. அதை போலவே இப்பிரபஞ்சத்தில் நாம் காண்பவை அனைத்தும் பரமபுருஷ பகவானுடைய சக்தியின் ஒரு விரிவே ஆகும். பரமபுருஷர் பரிபூரண ஞான திருஷ்டி உள்ளவரும் எல்லோருடைய இதயத்திலும் இருப்பவரும் ஆவார். குறிப்பாக ஒரு பக்தரின் இதயத்தில் அவர் எழுந்தருளி இருக்கிறார். மேலும் மாயையில் ஒருவர் என்றுமே விழுந்து விடாதவாறு இருப்பதற்குரிய அறிவையும் அவரே அளிக்கிறார். ஆகவே பரமபுருஷ பகவானிடம் ஒருவர் சரணாகதி அடையும் போது அவர் மாய சக்தியின் ஆதிக்கத்தை வென்றுவிடுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினேழு. பரமபுருஷ பகவான் அதித்தியின் புதல்வராக தோன்ற சம்மதித்தல் என்னும் தலைப்பில் பதம் எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.